இந்த 7வது நாள் வரைக்கும் உங்களோட செஷன் நான் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்ருக்கேன் sir.
Thank you madam.
நல்லா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க பொறுமையாக, ரொம்ப அமேசிங்காக இருக்குங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
ஒரே ஒரு டவுட் எனக்கு வந்து என்னென்னா, நான் கேள்வி கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், அதை நீங்களே கொஸ்டினாகவே சொல்லிட்டீங்க.
Yes madam. சொல்லுங்க மேடம்.
அந்த கார்லிக்லாம் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லதுன்னு சொல்லி டாக்டர்லாம் சஜஸ்ட் பண்ணுறாங்க.
எஸ்.
அது நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு கேட்கலான்னு நினச்சேன், அதுக்கு நீங்களே சொல்யூஷனும் சொல்லிட்டீங்க.
ம்.
அதோட ரூட் என்னவோ அதை பார்த்து நம்ம அதை தான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னோட கேள்வி என்னோட மனசுல வந்தது சார், நீங்கள் உடனே அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்க.
Yes madam.
அந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து சார், Meditation பண்ணுறச்ச ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு செகண்டும் அப்படியே என்னோட தலை வந்துட்டு அப்படியே ஷேக் ஆகிட்டே இருக்கு சார் எனக்கு.
Yes madam.
அது நான் தூங்கி விழறேனா இல்லை நம்ம மெடிடேஷன்ல தான் இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஸாகவே இருக்குங்க சார் எனக்கு.
அது எதுவும் இல்லை மேடம். நம்ம Meditation பண்ணும்போது நம்ம ஆஸ்ட்ரல் பாடிக்குள்ள கூட கொஞ்சம் எனர்ஜிஸ்ன்றது போய் சேரும் மேடம். அந்த ஆஸ்ட்ரல் எனர்ஜி, ஆஸ்ட்ரல் பாடி வந்து சார்ஜ் ஆகும்போது அந்த மாதிரி ஷேக்ன்றது ஆகும். சில பேருக்கு தலை இந்த மாதிரி ஷேக் ஆகும், சில பேருக்கு உடம்பே இந்த மாதிரி ஷேக் ஆகும். அது எதுவும் பிரச்சனை கிடையாது. நீங்க வெறும் Meditation மட்டும் பண்ணுங்க. எப்போ வரைக்கும் சார்ஜ் ஆகணுமோ ஆகும். அதுக்கப்புறமா எதர் அது ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா ஆஸ்ட்ரல் டிராவல்ன்றது வரும் மேடம். அது ப்ராப்ளம் இல்லை மேடம்.
இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தானேங்க சார், இல்லை வேற ஏதாவது தூங்கி விழுகிற மாதிரி இருக்கா, இல்லை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க சார் இது?
எஸ் மேடம், எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது கூட. அந்த ஆஸ்ட்ரல் பாடி சார்ஜ் ஆகிட்டு இருக்குது அப்படின்றது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஃபீல் ஆயிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், நான் ஸ்டாப்பாங்க சார். ஒரு செகண்டுக்கு ஒரு தடவை இப்படி சாயறேன் இப்படி சாயறேன். அது ஒரு நேற்றுலாம் அப்படியே செவுத்துல போயிட்டு ரொம்ப வேகமாக பிரமிடு கேப் வந்து செவுத்துலேயே அடிச்சிருச்சு சார்.
எஸ் மேடம்.
அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடு. எனக்கு ஒருவேளை தூங்கி விழுந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு டவுட்டாகவே இருக்கு.
இல்லை மேடம், அது எல்லாருக்குமே ஆகும் ஒரு ஒரு வாட்டி. அது ப்ராப்ளம் கிடையாது. அது பாடி ஹார்மோனைஸ் அப்படின்னா அதுதான் மேடம். ஒரு பேலன்ஸ் ஆகணும் அப்படின்னா அதுதான். வெறும் பிசிக்கல் பாடி மட்டுமே கிடையாது. உள்ள இருக்கிற energy body, astral body, causal body, supra causal body எல்லாம் சேர்த்து தான் நாம் இந்த உடல். ஸோ அந்த பாடிஸ் எல்லாமே ஹார்மோனைஸ் ஆகணும். அந்த பேலன்ஸ் ஆகும்போது இது எல்லாமே நடக்கும் மேடம். ப்ராப்ளம் இல்லை, கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே சார், கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க சார் எனக்கு meditation.
Yes madam, yes madam, 100% கரெக்டாக தான் போகுது. நீங்கள் தைரியமாக Meditation பண்ணுங்க மேடம், டெய்லி செட் ஆகும் எல்லாமே.
ஓகே, நன்றி சார், ரொம்ப நன்றி sir.
Thank you madam, thank you madam.